I love you, I love you. வருந்தாதே கலங்காதே பிரிவு நிரந்தரம் இல்லையே. கனவு போன்றது பிரிவு துன்பமே, அது காணாமல் போய் மகிழ்ச்சி பொங்குமே. நாளைய விடியல் நமக்காக நலமுடன் தொடரும் நம் வாழ்வே. மலரை போன்றது உன் மனமே, அதை வாடிட நான் விடுவேனா? புத்துணர்ச்சி பெற்றேனே உன்னை கண்ட பின்னே, புத்துணர்வாக வாழ்வில் வந்தவள் நீயே. நியாயம் அறிந்தவள் நீ என்று அறிவேனே, அதில் உன் குற்றம் ஒன்றும் இல்லையே. என் அன்பே என் அன்பே. பொறுமைக்கு பெண்களை சொல்வாரே, அதை உன்னிடம் நான் கண்டேனே. உன்னை கண்டு வியந்தவன் நானே, உன்னை கண்டு வியந்தவன் நானே. இதுபோல் ஒரு மனைவி அமைவது கடினமே. மெல்லியலே என் மெல்லியலே, உன் மனம் வருந்திடக் கூடாதே, அதை கண்டிட என் மனம் தாங்காதே. பிரிவு துன்பமெனும் இருள் விலகிட இறைவன் அருள்வான் நமக்காக. I love you, I love you every second I love you..